ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சமூகத்தை தலைநிமிர செய்த தந்தை பெரியார் திருவுருவப் படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறதுல நம்ம முதல்வர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காராம், ஆனந்த கடலில் இருக்காராம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. ஏன்னா தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழனுக்காக உயிர் கொடுத்த தன் சொத்தை அழித்த எத்தனையோ பேர் இருக்காங்க. எடுத்துக்காட்டாக வஉசி இருக்கார், பாரதியார் இருக்கார், நம்ம அஞ்சலி அம்மாள் இருக்காங்க, வேலு நாச்சியார் இருக்காங்க. இவங்களோட படத்தை நீங்கள் போய் திறந்து வச்சிங்கன்னா அது எங்களுக்கு பெருமையாகவும் எங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். பட்டு நம்ம என்றைக்குமே நான் ஒரு தமிழன் அப்படின்னு சொல்லிக்காத பெரியார் படத்தை திறந்து வைக்கிறதுனால தமிழனுக்கு எந்த பெருமையும் வந்துட போகிறது கிடையாது. தமிழர்களை இப்படியே ஏமாற்றிடலான்னு நீங்களும் கனவு கண்டுக்கிட்டே இருக்காதீங்க. அந்த கனவுக்கு ஒரு நாள் முடிவு கட்டுவோம் சீக்கிரம். ஐயா வஉசிக்கு நீங்களே மிகப்பெரிய ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அதை கொஞ்சம் பார்க்குறீங்களா? பாருங்கள். பார்க்குறவங்களும் கொஞ்சம் சிரிக்காமல் பாருங்கள்.
நாட்டின் விடுதலைக்காக உயிரை தியாகம் செஞ்ச வஉசி என்றால் வ வழக்கறிஞர், உ உரிமைக்காக போராடிய வாதாடிய வழக்கறிஞர், சி உரிமைக்காக வாதாடி சிறை சென்ற வழக்கறிஞர்.